ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒரே மாதிரி சிக்கன் செஞ்சு போர் அடித்து போச்சு. அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, பரோட்டாவுக்கு, சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இது சாப்பாட்டுக்குன்னா கூட கொஞ்சம் ரசம் வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு 3 வெங்காயம் நல்லா பொன் வரவலாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன் இப்படி வறுத்து எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வறுக்கும்போது சிக்கனுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு செகப்பாக ஆயிடணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். அது சிக்கன், அது அப்படியே போட்டு அடுப்பு பற்ற வைக்கல, ஆஃபில் தான் இருக்குது. எல்லா மசாலும் போட்டு கலந்து வைக்கணும். அதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்த்தலாம். இப்போ 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை 2 ஸ்பூன் தயிர், அப்போ வறுத்த வெங்காயம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி இருக்கிறனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், காரம் எவ்வளோன்னு பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் கறி மசாலா 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சிடணும். இப்போ ஒரு லெமன் வந்து அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன். ஏற்கனவே தயிர் இதில் வந்து தக்காளி சேர்க்காதனால நாம் லெமனும் தயிரும் போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு, இது எல்லாம் கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். முக்கியமான இன்க்ரீடியன்ட் மறந்துட்டேன் நான், இஞ்சி பூண்டு விழுது, அது போடவே இல்லை, கலந்த பிறகு தான் ஞாபகம் வந்தது. இப்போ அதையும் போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். ரொம்ப சிம்பிள், 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப குயிக்காக செய்யணுன்னா இந்த மாதிரி சிக்கனை செஞ்சு பாருங்கள். எல்லாம் கலந்து வச்சுட்டு ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே போதும், சீக்கிரமாக சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். இது ஒரு அடுப்பில் இருக்கும்போது இன்னொரு அடுப்பில் கூட நம்ம இன்னொரு வேலை செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு நல்லா கிண்டி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து ட்ரையாக வந்து மேலே வந்து ஒரு 50 மில்லி எண்ணெய், ஆயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஏன்னா இது நம்ம தனியாக தாளித்து கொட்ட போகிறதில்ல, அப்படியே வேகிறது தான். அதனால் ஒரு 50 மில்லி ஆயில் வந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் வந்து அந்த சூட்டில் வந்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா கோட்டிங் ஆகும். நல்லா ஒரு மாதிரி அந்த கறியிலெல்லாம் வந்து எல்லா மசாலா இறங்கியிருக்கு. அந்த வறுத்த வெங்காயமெல்லாம் இப்போ கடைசியில் தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து வேகும்போது நல்லா இதாகிடும். இப்போ கறி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விடுங்க, அதிகமாக விடாதீங்க. இது வந்து நம்ம திக் கிரேவியாக தான் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட வறுவல் மாதிரியும் இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது நேரம் ஆக ஆக இன்னமும் டேஸ்ட்டு கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து கறி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் சிம்மில் வச்சு நல்லா வத்துற வரைக்கும் நம்ம அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா இது ட்ரையாக இருக்கிறதுனால அடி பிடிச்சிக்கும். இப்படி கிண்டி கிண்டி விடுங்க. கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் ஒரு தடவை.
நல்லா கெட்டியானதை வாட்டி இது சிம்மிலே வச்சு வதக்க வதக்க தான் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் கம்மியாக தான் விட்டோம், அதுக்கே பாருங்கள் எண்ணெய் மிதக்கிட்டு மேலே வருது. இந்த அளவுக்கு வரும்போது நம்ம இறக்கிடலாம். அப்பப்போ வந்து மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ஓரளவுக்கு கெட்டியாக வந்ததுமே நம்ம இறக்கிடலாம். இது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்பவும் சிம்பிளான டிஷ்ஷு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த அருமையான அந்த சிக்கன் கிரேவி எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை பாய்.